ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணினா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். அதுவும் நிறைய விதமான பிரியாணி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Bangalore ஸ்டைலில் தொன்னை பிரியாணி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு டேஸ்ட்டாக பண்ணிடலாம். அதுக்கு 1 kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் மட்டும் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து அப்படியே 30 மினிட்ஸ்லேருந்து 1 hour வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆகிட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, 10 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 8 பல் பூண்டு, 4 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இது கூட எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ், ஹோல் ஸ்பைசஸை ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பிரியாணி இலை, ஸ்டார் அனீஸ் இது எல்லாமே வந்துட்டு தாராளமாக 5 5ன்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதை ஒரு நிமிஷம் கலந்துட்டு அது கூட 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்துட்டு சாஃப்ட் ஆகணும். அந்த மாதிரி மீடியமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததும் இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த க்ரீன் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணி இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இதை ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா ஆயில் நல்லா செப்பரேட் ஆகி வரும். அந்த அளவுக்கு வந்ததும் இதை வந்துட்டு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வந்ததும் இது கூட இப்போ எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு கொஞ்சம் அளவான மசாலா நம்ம ஆட் பண்ணணும். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. வேறு எந்த மசாலா பொடியும் இதில் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதை ஆட் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் கலந்ததும் இப்போ ஊற வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலா சிக்கனோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டதும் இதை அப்படியே தண்ணி எதுவும் ஊற்றாமல் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். சிக்கன் வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்துட்டு ஒரு 50% இதுலேயே வந்து குக் ஆயிரும். தண்ணிக்கு தேவையான அளவு வந்து சிக்கன்லேருந்தே ரிலீஸ் ஆகும். அதுவே போதும் நம்மளுக்கு. இந்த மாதிரி மூடி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வந்திருக்கணும். சிக்கனும் வந்துட்டு இதுலேயே உங்களுக்கு 50 to 60% நல்லாவே வெந்து வந்துடும். இது வந்து அந்த ஃப்ளேவரே நம்ம அரைச்சிருக்க பேஸ்லேருந்து தான் கிடைக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் 1 டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். சிக்கனில் இருக்கிற தண்ணியும் சேர்த்துட்டு நீங்கள் பார்த்து அளந்து எடுத்துக்கோங்க. இது கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் ரைஸ் போடும் போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி உப்பு போட்டு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் அதுக்கப்புறம் ரைஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு 20 நிமிஷன்ற மாதிரி சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த பிரியாணிக்கு சீரக சம்பா யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஊற வச்சிருக்க ரைஸை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துட்டு மேலே அப்படியே கொத்தமல்லி தூவி விட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி மசாலாலாம் மேலே வந்திருக்கும். அது வந்ததும் ஒரு தடவை அடியிலேருந்து நல்லா கலந்து விடுங்க. மெதுவாகவே கிளறுங்க, ரைஸ் எதுவும் உடையாத மாதிரி. இந்த மாதிரி கலந்து விட்டு ஈவன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 15 நிமிஷம் வந்து
லோலையே வச்சு குக் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு அட்டகாசமான தொன்னை பிரியாணி ரெடி ஆயிரும். இதோட டேஸ்ட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். பிரியாணி லவர்னால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.